Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் ரியா வந்துட்டு நம்ம மாட்டிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம மீனாட்சி அண்ணியை கடத்திடுறாங்க. ஸோ மீனாட்சி அண்ணியை கடத்தி வச்சுட்டு கார்த்திகிட்ட பிளாக்மெயில் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ மட்டும் இந்த வீடியோவை ஆனந்துக்கிட்ட காமிச்சேன்னா உன் அண்ணி மீனாட்சி உயிரோடவே இருக்க மாட்டாங்க, அவங்கள நான் கொன்னுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக்கு சரின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதட்டத்தில் இருந்துக்கிட்டு இருக்காரு. இப்போது மீனாட்சி எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. அண்ட் இப்போது ஆனந்தும் நேரில் வரேன்னு சொல்லிட்டாரு. ஆனந்துக்கிட்ட நம்ம உண்மையை சொன்னால் மீனாட்சி என்னோட உயிருக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயத்திலையும் பதட்டத்துலேயும் இருந்துக்கிட்டு இருக்கிறாருங்க நம்ம கார்த்திக். உடனே தீபா வந்துட்டு என்னாச்சு கார்த்திக் சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கார்த்திக்கு வேறு வழியே இல்லாமல் தீபா கிட்ட உண்மை எல்லாத்தையும் சொல்கிறாரு. தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் தைரியமாக போங்க, மீனாட்சி அண்ணி இந்த ஃபங்க்ஷன் முடியறதுக்குள்ளார இங்கே இருப்பாங்க, அதுக்கு நான் கண்டிப்பாக வந்துட்டு உறுதியாக சப்போர்ட்டாக சொல்லுவேன். அண்ட் அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோ ஆதாரத்தை என்கிட்ட கொடுங்க, அங்கே போய் நீங்கள் மீனாட்சி அண்ணியை காப்பாற்றும் போது இங்கே எல்லா உண்மையும் ஆனந்த் மாமாவுக்கு தெரிஞ்சிருக்கும், அவரே அந்த ரியாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சரவணன் கிட்ட சொல்லி சைலண்ட்டாக தேட சொல்லுங்கள், நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க, நீங்கள் வந்துட்டு கவலைப்பட்டீங்க, நீங்கள் டென்ஷன் ஆனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு சான்ஸே இல்லை கார்த்திக் சார், நீங்கள் வந்துட்டு ரிலாக்ஸாக தேடுங்க, கண்டிப்பாக வந்துட்டு எல்லாத்துக்குமே ஒரு பதில் கிடைக்கும். அக்கா எங்கே இருக்காங்கன்னு விஷயம் தெரிஞ்ச உடனே உடனே எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவேன். அப்புறம் இந்த விஷயம் அத்தைக்கு தெரிய வேண்டாம், வேறு யாருக்குமே தெரியாமல் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அங்கேருந்து கிளம்புறாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, கார்த்தி மீனாட்சி எங்கே வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க, ரியாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரியா வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே கார்த்தியோட ஃப்ரெண்ட் இன்ஸ்பெக்டர் சரவணன் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு அவங்க இருக்கிற இடத்த ட்ராக் பண்ணிடுறாரு. ட்ராக் பண்ணிவிட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போலீஸோட நம்ம கார்த்திக்கும் சரவணனும் போகிறாங்க. போன உடனே அங்கே இருக்கிற ரவுடிகள் எல்லாரும் சண்டை போட்டுட்ருக்காரு கார்த்திக். சண்டை போட்டுட்டு அண்ட் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த விஷயம் தெரிஞ்ச ரியா எப்படியாச்சும் மீனாட்சியை நம்ம வேறு இடத்துக்கு மாற்றி ஆகணும், ஐயோ கார்த்தி கண்டுபிடிச்சி வந்துட்டானே, நான் நினச்சேன் கார்த்தி வரமாட்டான்னு சொல்லிட்டு, ஆனால் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது, கார்த்தி நான் சுட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சியோட நெத்தியில் துப்பாக்கியை வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம ரியா. இப்போது கார்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவங்கள விட்டுரு, உனக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கலாம், ஆனால் அவங்கள எதுவும் செய்யாத விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க நம்ம கார்த்தி. அப்போது நான் சொல்கிற மாதிரி நீ செய், இங்கேருந்து போயிடு, அந்த ஆதாரத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லி கார்த்தியை மிரட்டுறாங்க. நம்ம கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, அப்படியா, அப்படியெல்லாம் செய்ய முடியாது.